Yesterday night 8:02 PMக்கு குட் பேட் அக்லி படத்துக்கான புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணாங்க. மார்னிங் 6:07 AM வரைக்கும் 158 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 94 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 5 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். எல்லா மல்டிப்ளெக்ஸஸ்லேயெல்லாம் புக்கிங்கை ஓப்பன் பண்ணலை. கிட்டத்தட்ட சென்னை ரீஜனில் 20 தேட்டர்ஸில் தான் இப்போ வர புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மினிமம் இன்னும் 22லேருந்து 25 தேட்டர்ஸில் advancebooking ஓப்பன் ஆகும். மாயாஜாலில் 56 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ண 1 ஹவரில் 37 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. அதே டைமில் தான் ட்ரெய்லரும் வந்தது. ஸோ ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் புக்கிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஆஹா ஓஹோங்கிற அளவுக்குலாம் இல்லை. வழக்கம் போல் நம்ம ஏகேங்கிற அந்த பிராண்டுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்குமோ அதுதான் தரமாக இப்போ கிடச்சிட்ருக்கு. ஆல் ஓவர் தமிழகம் முழுக்கவே அங்கங்கே நிறைய தேட்டர்ஸ் அண்ட் மல்டிப்ளெக்ஸஸில் குட் பேட் அக்லிக்கான புக்கிங்கை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 5 டேஸ் இருக்குது படம் ரிலீஸ் ஆக. ஸோ டெய்லி எவ்வளோ ஷோஸ் இனி ஸ்கெடியூல் பண்ண போகிறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். சென்னை ரீஜனில் டாப் 5 டே 1 ஷோ கவுண்ட்டுன்னு லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு பிளேஸில் விடாமுயற்சி 927 ஷோஸ் டே 1ல் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் பிளேஸில் ஜெயிலர் 837 ஷோஸ், தேர்டு பிளேஸில் வேட்டையன் 833 ஷோஸ், ஃபோர்த்து பிளேஸில் லியோ 810 ஷோஸ், ஃபிஃப்த்து பிளேஸில் the greatest of all time 762 shows. இந்த டாப் 5 குள்ற குட் பேட் அக்லி வந்துருங்கிறது உறுதி தான். பட் இப்போ எதிர்பார்ப்பே என்னென்னா விடாமுயற்சியை 927 ஷோஸை டே 1ல் தொட்டிருக்குன்னா குட் பேட் அக்லி கண்டிப்பாக 1000 ஷோக்கில் ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. இதை குட் பேட் அக்லி அச்சீவ் பண்ணுமான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.